அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான வீடியோவில் P G T R B ஏற்கனவே பாஸ் ஆனவங்க, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேர்வு நடந்ததில் பாஸ் ஆனவங்களுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு என்றைக்கு, அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, பணி நியமனம் எப்போது, இந்த மாதிரியான அனைத்து விவரங்களையுமே பார்க்க போகிறோம். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் மாதத்திற்குள் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைமுறைகள் அனைத்தும் நிறைவடைந்து ஜனவரி மாதத்திற்குள் அனைவரும் அரசு பள்ளிகளில் பணியில் சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல்வேறு குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான P G T R B தேர்வு முடிவுகளை தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு, அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அழைக்கப்படுபவர்கள் யார் அப்படின்றத பார்க்கலாம். தேர்ச்சி பெற்றவர்கள் டிஆர்பியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள்ள போர்ட்டலுக்கு சென்று தங்கள் பாடப்பிரிவுகளின் முடிவுகளை பார்க்கலாம். அந்திய பட்டியலில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படும் தேர்வர்களின் பெயர்களுக்கு பக்கத்தில் சி வி என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாகவே எம் எண்பத்தி ஐந்து, தொண்ணூறு, நூறுக்கும் கூடுதலாக மதிப்பெண் பெற்றவர்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் இப்போது சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராக வேண்டும். சான்றிதழ் சரிபார்த்தலின் போது நாம் என்ன ஆவணங்கள் கொண்டு போகணும் அப்படின்றத பார்க்கலாம். தேவைப்படும் முக்கிய ஆவணங்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு செல்பவர்கள் பின்வரும் ஆவணங்களின் அசல் சான்றிதழ்களை ஒரிஜினல் சர்டிஃபிகேட் தயாராக வைத்திருக்க வேண்டும். கல்வி சான்றிதழ்கள் என்ன கொண்டு போகணுன்றதை பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், டென்த்து மார்க் ஷீட், பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், twelfth mark sheet, U G degree மற்றும் மார்க் ஷீட், பிஜி டிகிரி மற்றும் மார்க் ஷீட், பிஎட் டிகிரி அதனுடைய மார்க் ஷீட். ஸோ இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் சகோ சமூக சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப அவசியம், கண்டிப்பாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்ட சான்றிதழ்கள், அதாவது டிகிரி சர்டிஃபிகேட் அது இருக்கணும். பட்டமளிப்பு சான்றிதழ் அது இல்லாதவங்க தற்காலிகமான சான்றிதழ்களையுமே, அதாவது ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட் வந்து பயன்படுத்தலாம். அதாவது கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க தற்காலிகமாக யூஸ் பண்ணுவோம்ல ப்ரொவிஷ்னல், அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தர சான்றிதழை பெற தாமதமானால் தற்காலிக சான்றிதழை கொடுத்துவிட்டு விரைவில் சமர்ப்பிப்பதாக ஒரு விருப்ப கடிதம் எழுதி தரலாம், அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நன்னடத்தை சான்றிதழ், கான்டாக்ட் சர்டிஃபிகேட், அதாவது கடைசியாக நம்ம படிச்சிருக்கக்கூடிய கல்வி நிறுவனத்திலிருந்து பெறப்பட்டது, அதிகபட்சம் டிசிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கும், நம்ம அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐடி ப்ரூஃப், அதாவது அடையாளச் சான்று, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை அல்லது பாஸ்போர்ட் போன்ற அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட புகைப்பட ஐடி கார்டு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் மறந்துடாதீங்க, இப்போவே எடுத்து வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிறப்பு இட ஒதுக்கீடு சான்றிதழ்கள், அதாவது தமிழ் வழியிலே படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து கொண்டு போகணும். பிஎஸ்டிஎம், படையினர் சார்ந்த சான்றிதழ்கள் போன்ற எந்த கோட்டாவில் விண்ணப்பித்துள்ளீர்களோ அதற்கான சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில ஆவணங்களும் கொண்டு போக வேண்டியிருக்கு. அது என்னன்னு பார்த்துடலாம். அனைத்து அசல் சான்றிதழ்களும் குறைந்தது ஐந்து செட் ஜெராக்ஸ் நகல்கள், அதாவது tenth, twelfth mark sheet, B S C, M S C, அப்புறம் பிஎட்டில் இருக்கக்கூடிய மார்க் ஷீட் எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போயிருங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்கோ டிசி ஒரிஜினல், ஸோ எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கையில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு செட்டு வந்து ஜெராக்ஸ் காப்பி வந்து கையில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆறு செட்டு கொண்டு போனாலும் பரவாயில்ல, கம்மியாக மட்டும் கொண்டு போயிடாதீங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதாவது எட்டு முதல் பதினாறு பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் பதினாறு வந்து மேக்ஸிமம் பதினாறு கொண்டு போகணும். கூட ரெண்டே நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ஒரு ஆறு செட் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. பதினாறு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. பணி நியமனம் எப்போது? ஸோ நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்க்கும் போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது வந்து பணி நியமனம் தான். எப்போ போஸ்டிங்கில் போய் நம்ம எப்போ சைன் போடுறோம் அப்படின்றதான். ஸோ அது அந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி எப்போன்னு பார்க்கலாம். ஒரு அதிகாரமற்ற தகவல் என்றாலும் டிசம்பர் மாதத்திற்குள் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைமுறைகள் அனைத்தும் நிறைவடைந்து ஜனவரி மாதத்திற்குள் அனைவரும் அரசு பள்ளிகளில் பணியில் சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ ரொம்பவே இதை எனக்கு ரீட் பண்ணுறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கே. ஸோ நீங்கள் வெரிஃபிகேஷன் போகிறதுக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றது என்னால் அதை சொல்லவே முடியலை. ஸோ அனைவருக்கும் யாரெல்லாம் வந்து தேர்வில் வெற்றி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து எல்லா ஆவணங்களையும் மறக்காமல் கொண்டு போகிறது வந்து ரொம்ப நல்லது. அதனால் முன்னுக்கூட்டியே என்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்து நீங்கள் கரெக்டாக வச்சிடுங்க. நல்லபடியாக போயிட்டு வாங்க. யாரெல்லாம் பாஸ் ஆகிருக்கீங்க, சிவிக்கு போகிறேன் அப்படின்றவங்க வந்து ஒரு ஹாட்டோ இல்லை வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத வந்து சிவி அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சிவி அப்படின்னு தெரிவிக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.